அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பண்டைய தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படிங்கிற சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து முக்கியமான ஒரு இருபத்தெட்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, ஹதிகும்பா கல்வெட்டு யாருடையது? யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்க நாட்டு அரசன் காரவேலன். ஹதிகும்பா கல்வெட்டு கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடையது. இரண்டாவது வினா பாருங்க, புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளது? கரூர். புகழூர் கல்வெட்டு எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா கரூர். மூன்றாவது வினா, இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பிளினி. இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் பிளினி. நாலாவது வினா, புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தாலமி. புவியியல் என்ற நூலின் ஆசிரியர் தாலமி. ஐந்தாவது வினா, இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் மெகஸ்தனிஸ். இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் மெகஸ்தனிஸ். ஆறாவது வினா, சங்க காலம் எந்த உலோக காலத்தை சார்ந்தது? இரும்பு காலம். சங்க காலம் எந்த காலம்னா இரும்பு காலம். ஏழாவது வினா, சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்குவது எந்த நூல்? பதிற்று பத்து. சேர அரசர்கள் குறித்த செய்தியை வழங்குவது பதிற்று பத்து. எட்டாவது வினா, கரிகாலன் ஆட்சியின் போது நடைபெற்ற வணிக நடவடிக்கைகளை பற்றி குறிப்பு எந்த நூலில் உள்ளது? பட்டினப்பாலை. ஒன்பதாவது வினா, பாண்டியர்கள் நாணயத்தில் இடம்பெற்றுள்ள உருவங்கள் எது? யானை மற்றும் மீன். பாண்டியர்கள் நாணயத்தில் இடம்பெற்ற உருவங்கள் வந்து யானை மற்றும் மீன். பத்தாவது வினா, வேத வேள்விகள் நடத்தி நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய அரசன் யாருன்னா முதுகுடுமி பெருவழுதி. பதினோராவது வினா, ஆதவன், குட்டுவன், இரும்பொறை ஆகிய பட்டங்களை கொண்டவர் யார்? சேரர்கள். ஆதவன், குட்டுவன், இரும்பொறை ஆகிய பட்டங்களை கொண்டவர் சேரர்கள். பன்னெண்டாவது வினா, சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் ஆகிய பட்டங்களை பெற்றவர் சோழர்கள். சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன் ஆகிய பட்டங்களை பெற்றவர் சோழர்கள். பதிமூன்றாவது வினா, மாறன், வழுதி, செழியன் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னா பாண்டியர்கள். மாறன், வழுதி, செழியன் ஆகிய பட்டங்களை பெற்றவர் பாண்டியர்கள். அடுத்த வினா பாருங்க, கிழார் என்பவர் யார்? கிராம தலைவர். கிழார் என்பவர் கிராம தலைவர். பதினஞ்சாவது வினா, கோமகன் என்று யாரை அழைத்தனர்? பட்டத்து இளவரசர். கோமகன் என்று யாரை அழைத்தனர்னா பட்டத்து இளவரசர். சங்க காலத்தில் அரசின் முக்கிய வருவாய் எது? நிலவரி. சங்க காலத்தில் அரசின் முக்கிய வருவாய் நிலவரி. பதினேழாவது வினா, சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இறை. சங்க காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? இறை. அடுத்த வினா, சங்க காலத்தில் படைத்தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? தானே தலைவன். சங்க காலத்தில் படைத்தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா தானே தலைவன்.
பத்தொன்பதாவது வினா, சங்க காலத்தில் தோமாரம் என்று அழைக்கப்படுவது எரி ஈட்டி. சங்க காலத்தில் தோமாரம் என்று அழைக்கப்படுவது எரி ஈட்டி. இருபதாவது வினா, சங்க கால உள்ளாட்சி நிர்வாகம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருந்தது? மண்டலம், நாடு, கூற்றம், ஊர். சங்ககால உள்ளாட்சி நிர்வாகம் மண்டலம், நாடு, கூற்றம், ஊர் என்று பிரிக்கப்பட்டிருந்தது. இருபத்தோராவது வினா, மென்புலம் நன்செய் என்று அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எது? மருத நிலம். இருபத்தி ரெண்டாவது வினா, வன்புலம் புன்செய் என்று அழைக்கப்பட்ட சங்ககால நிலப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, பாலை. இருபத்தி மூன்றாவது வினா, சங்க காலத்தில் நடனமாடுபவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கணிக்கியார். சங்க காலத்தில் நடனமாடுபவர் கணிக்கியார் என்று அழைக்கப்பட்டனர். இருபத்தி நாலாவது வினா, எந்த மன்னன் சவப்பெட்டியில் மலபார் கருமிளகு கண்டுபிடிக்கப்பட்டது? எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேஸ். இருபத்தி அஞ்சாவது வினா, இந்திய பட்டுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்த ரோமானிய அரசர் யார்? ஆர்லியன். இந்திய பட்டுக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்த ரோமானிய அரசர் யாருன்னா ஆர்லியன். இருபத்தி ஆறாவது வினா, ரோமானிய கடவுளின் பெயர் அகஸ்டஸ். ரோமானிய கடவுளின் பெயர் அகஸ்டஸ். இருபத்தி ஏழாவது வினா, களப்பிரர் காலத்தில் உருவான எழுத்து முறை எது? வட்டெழுத்து முறை. களப்பிரர் காலத்தில் உருவான எழுத்து முறை வட்டெழுத்து முறை. கடைசி வினா, தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி ஆகிய நூல்கள் களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்டன. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பண்டைய தமிழகத்தில் சமூகம் பண்பாடும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு இருபத்தெட்டு வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.